நீடாழி உலகத்து மறைநாளோடு ஐந்து நில நிற்கவே வாடாத தவவாய்வு முனிராஜன் மாபாரதம் சொன்ன நான் ஏடாக மாமேரு வெற்பாக வாங்கோர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானே பணிந்தன்பு கூர்வாமரோ. வணக்கத்திற்கு அன்பு நண்பர்களே, சென்ற பதிவில் சபீகர் மகன் சிருங்கியால் இந்த பரிசுத்து மன்னன் சாபம் பெற்று 7 நாட்கள் இறக்கிறான். அதன் பிறகு ஜனமேஜயன் தன் தந்தையை கொன்ற பாம்பை தட்சனை யாகம் செய்து நானும் 7 நாளில் கொல்வேன் என்று சொல்கின்றான். அதை தட்சகன் சகோதரின் மகனான ஆசிகன் தடுத்து நிறுத்துகின்றான். இது சென்ற பதிவில் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டது அன்பு நண்பர்களே. இப்போது ஜனமேஜயன் ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு பட்டம் கட்டி ஆளுகின்ற போது அங்கே விஜயம் செய்கிறார் வியாச முனிவர். மிகவும் கவலையாக சோர்வாக இருந்த அந்த ஜனமேஜய மகாராஜா அந்த வியாதவியாசர் வருகின்ற போது அவர் பாத கமலங்களை வணங்கி தொழுது அவருக்கு உண்டான பணிவிடைகளெல்லாம் செய்கின்றான். பணிவிடை செய்து அனைவரும் அவைக்களத்திலே அமர்ந்து கொண்டு ஆட்சியை எப்படி நடத்த வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் எப்படி இருக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இந்த மக்களை கொண்டு திருப்பம் என்ன பலவேறு விஷயங்களை பலவேறு நுட்பங்களை இந்த வியாத வியாசரிடம் கேட்டு தெரிந்து கொள்கிறான் ஜனமேஜய மகாராஜன். அப்படி பேசிக்கொண்டே போகிறார்கள். ஒரு கட்டத்தில் ஜனமேஜய மகாராஜன், இந்த பாம்புகளான நான் பாம்புகளையெல்லாம் கொன்று குவித்தேன், பாம்புகளை கொன்று குவித்த என்னால் மனம் தாளவில்லை, இதற்காகவே நான் வருத்தப்படுகின்றேன். பாழாய் போன இந்த நாட்டிற்காக இந்த ராஜ்யத்திற்காக கௌரவர்களும் பாண்டவர்களும் அடித்து கொண்டு மாண்டார்களே, 18 அக்ரோணி சேனா சங்கங்களும் அழிந்து போனதே சாமி, இது நீங்கள் முடிந்தால் தடுத்து நிறுத்தியிருக்கலாமே, ஏன் நிறுத்தவில்லை என்று கேட்பான். எப்பா ஆவது தடுத்து நிறுத்திருக்க முடியாதப்பா ஜனமேஜயா, விதி ஒன்று இருக்கின்ற போது மதிநுட்பத்தால் அதை செய்ய முடியாதுன்னு. இல்லை இல்லை, நீங்கள் முக்காலம் அறிந்தவர்கள், நடக்கப் போவதையும் அறிந்தவர்கள், நடக்க இருப்பதையும் அறிந்தவர்கள், நீங்கள் நடந்து முடிந்த விஷயத்தையும் சொல்லக்கூடியவர், நீங்கள் முக்காலத்தை உணர்ந்த ஞானியாயிற்றே, ஏன் திரௌபதி பாஞ்சாலி அவைக்களத்தில் துயில் உறப்படுகிறான். இந்த பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் அடையப் போகிறார்கள், துரியோதனன் தொடைமுறிந்து மாளப் போகிறான், இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே, இந்த தர்மரிடம் சொல்லக்கூடாதா, துரியோதனிடம் சொல்லக்கூடாதா, இவர்களெல்லாம் கேட்டு உணர்ந்து உங்கள் வழி நடந்திருப்பார்களே என்று சொல்லுகின்ற போது அதற்கும் அந்த வியாதவியாசர் சொல்வார், அப்பா இது சொல்லியிருக்கலாம், ஆனால் சொல்ல நிலையில் இருந்தாலும் விதியால் வயப்பட்டவர்கள் அதன் விதி வயத்தால் நடந்துதான் ஆகும் என்று சொல்வார். இல்லை இல்லை, நீங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கலாம், தடுத்து நிறுத்தியிருக்கலாம் என்று சொல்வார். ஒரு கட்டத்தில் இந்த வியாதவியாசருக்கு கொஞ்சம் சினம் வருகிறது. அப்பா, உனக்கு 10 நாளில் பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கப் போகிறது. அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீ எப்படியாவது தடுத்து நிறுத்தி பார்க்கலாம் என்று சொல்வார். தடுத்து நிறுத்தி விதியை என்னால் நிறுத்த முடியுமா என்று பார்க்கலாம் என்று சொல்வார். என்னடா இது, அப்படி தடுத்து நிறுத்த முடியுமா? எனக்கு முன்கூட்டியே தெரியும் நடக்கப் போகிறது, நடந்து முடிந்ததும் தெரியும், நடக்க இருக்கவும் தெரியும், உனக்கு நடக்க போவதும் தெரியும், நீ உணர்ந்து அறிந்து கொள்வாயா? அதற்கு ஐயமுற்ற அந்த ஜனமேஜய மகாராஜா அந்த சின்ன சுவாமி சொல்லுகிறீர்கள், இல்லை நடக்கப் போகிறது, நீ பிரம்மத்தி தோஷத்தால் அவதிப்பட போகிறார். மனம் நொந்து போனான். தன்னுடைய தந்தையார் 7 நாட்களில் நாகம் தீண்டி இழக்க இறந்தார் இந்த சபிகர் முனிவன் மகனால். அதே போன்ற இவர் முன்கூட்டியே நமக்கு சொல்லிவிட்டாரே என்று சுதாரித்து கொண்ட இந்த ஜனமேஜய மகாராஜன் இது ஆவது அவைக்களத்தை மீண்டும் கூட்டுகிறான். மந்திரி பெருமக்கள், வேத விற்பன்னர்கள், பண்டிதர்கள், பாவலர்கள் இப்படி பல பேரையெல்லாம் அழைத்து அமர வைத்து இதுக்கு என்ன தீர்வு? பிரம்மத்தி பிரம்மனை கொன்ற பாவத்தால் வருகின்ற பிரம்மத்தி தோஷத்தை நான் எப்படி நிவர்த்தி செய்ய முடியும்? அதற்கு என்ன காரணம் இருக்கிறது என்று கேட்டால் அனைவருமே சொல்லுவார்கள், யாகம் ஒன்றை நீங்கள் நடத்தினால் பிரம்மத்தி தோஷம் நீங்கும். பிரம்மத்தி தோஷம் நீங்குவதற்கு யாகம் நடத்த வேண்டுமா? சரி, அப்படியே ஆகட்டும் என்று பறைசாற்றுகின்றான், நிருபம் எழுதுகின்றான். அனைவருக்கும், அனைத்து நாட்டில் இருக்கக்கூடிய அந்தணருக்கு நிருபம் எழுதி இங்கே வரவும், எனக்கு 10 நாட்களாக நீங்கள் யாக வேள்வி செய்து பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்க வேண்டும் என்று பல முனிவர்களுக்கும் ஓலை நேர்ந்து எழுதப்பட்டது. பலவாறாக பண்டிதர்கள் விவாதிக்கப்பட்டுகிறார்கள். சரி, அதற்கான யோக குண்டம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான யாக குண்டம். அது கிட்டத்தட்ட பல அடுக்குகள் கட்டிய ஒரு திருமண மண்டபம் போல ஒரு மிகப்பெரிய யாக குண்டம்.
சமிக்கைகள் குச்சிகள் வந்து வண்டி வண்டியாக வருகிறது, நெய் குடம் குடமாக வருகிறது. இப்படி பல 10 நாட்களாக வேள்வி நடத்த வேண்டும் அல்லவா? அதற்கு மிக உயர்ந்த அஸ்திரங்கள், மிகப்பெரிய வேத விற்பனர்களெல்லாம் தேர்ந்தெடுப்பான். முரசொலி கொட்டி வரவேற்பு யாரும் ஒருவர் கூட வரவில்லை. இவனுடைய யாகத்துக்கு சென்றால் பழி பாவத்துக்கு மிஞ்சினால் நாம் அரச தண்டனைக்கு ஆளாகவும் நம் தலை துண்டிக்கப்படும் என்று பலர் பிராமணரும் மறுக்கிறார்கள். நீ 1000 இல்லை பொற்காசு இல்லை, நீ லட்சம் பொற்காசு கொடுத்தாலும் என்னால் வர முடியாது, உயிருக்கு பயந்து நடுங்குகிறார்கள். அதே ஊரைச் சேர்ந்த ஒரு பிராமணர், மிகவும் வயோதிகர், வறுமையில் வாடிக்கொண்டிருப்பவர். வறுமையின் பிடியில் சிக்கிய அவருக்கு இது ஒரு நற்செய்தி இனிப்பாக தெரிந்தது. உடனடியாக அரசிடம் சென்று, அரசே, இதற்கு நான் செவிசாய்த்து உடன்படுகிறேன். இந்த யாகொண்டத்தை நான் 10 நாளில் நடத்தி முடித்து உங்களுடைய பிரம்ம ஹத்தி தோஷத்தை நீக்குகின்றேன் என்று சொல்வார். உடனடியாக யாகம் நடக்கிறது. யாகம் 10 நாள் நடந்து கொண்டே இருக்கிறது. 10 நாட்களாக யாகம் சொல்லு 10 நாட்கள் முதல் நாள் முடிகிறது, 9 நாள், இன்னும் 9 நாள் இருக்கிறது. யாக குண்டத்தில் நெய் ஊற்றிக்கொண்டே இருக்கிறது. மந்திரம் பாட்டுக்கொண்டு மந்திரம் உற்சாகம் செய்து கொண்டே இருக்கிறார் அந்த வயோதிக பிராமணர். ஒரு நாள் ஆகிறது, 2 நாள், 3 நாள் தொடர்ந்து யாக வேள்வி ஒளி பிம்பமாக எரிந்து வேத விற்பனர்கள் பாட இப்படி பலகாரமாக பாடிக்கொண்டே இருப்பதும், இந்த வடமொழி ஸ்லோகங்கள் சொல்லுவதும், இப்படி அந்த ஊரே ஒரு நிசப்தமாக இருக்கிறது. ஏனென்றால் 10 நாட்களே பிரம்மஹத்தி தோஷம் வந்து வருவதால் அந்த ஊர் மக்களும் மன்னனுக்கு ஏதோ தீங்கு நேரப்படுகிறது என்று அஞ்சுகிறார்கள். இப்படி இந்த மன்னன் ஜனமேஜயன், என் பக்கத்தில் யாரும் வந்துவிடக்கூடாது, எந்த ஒரு பிராமணனும் வந்துவிடக்கூடாது, எச்சரிக்கையாக இருங்கள். கட்டங்கட்டமாக, அதாவது முதல் அடுக்கு, 2 அடுக்கு, 4ஆம் அடுக்கு, 5ஆம் அடுக்கு பாதுகாப்பு என்பதை விட படுபயங்கரமாக பாதுகாப்பை உச்சகட்டத்தில் வைத்திருந்தான். அப்படி இருந்தும் ஆவது ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள், 6 நாள், இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்குது. இந்த 10 நாட்களாக இந்த வேத விற்பனர், இந்த அந்தனர் மந்திரம் உபாசம் செய்து கொண்டே இருக்கிறார். மந்திரம் உச்சரிக்க உச்சரிக்க தானாக நெய் கையில் போகிறது, வாய் உச்சரிக்கிறது. மானாக இது குழும்பிய அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான அந்த யாககுண்டத்தில் செய்து கொண்டே இருக்கிறார். பக்கத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறான் ஜெயமேஜன மகாராஜா.
10வது நாள் வருகிறது, முடியும் தருவாயில் வருகிறது. முடியும் 10 நாட்களில் இன்னும் 5 மணி நேரம், 4 மணி நேரம், 2 மணி நேரம், இப்படி மணிக்கணக்காக அந்த குறைந்து கொண்டே வருகின்ற போது கடைசியாக 1 மணி நேரம் கிளைமேக்ஸ், அதாவது 1 மணி நேரம், 1 மணி நேரம், இன்னும் அரை மணி நேரம், திக் திக் திக். அதாவது பந்தயத்தில் கடைசி பந்தில் சிக்ஸர் அடிப்பது போல வெற்றியை நோக்கி இந்த தருணம் அப்படிதான் இருக்கிறது. வேர்ல்டு கப்பில் கடைசி பந்தில் சிக்ஸர் அடித்தால் வின் என்பது போல இவனுடைய நிலைமையும் அந்த ஆடுகளத்தில் ஆட்டத்தை பார்க்கின்ற போது இவனுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்கான இன்னும் நேரம் நெருங்கி கொண்டது. அப்பா, இந்த ஜனமேஜ நாம் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து மீண்டு விட்டோம். எப்படியாவது இந்த பிராமணருக்கு ஒரு ஊரையே எழுதி வைக்க வேண்டும், ஒரு பொற்காசுகளெல்லாம் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று மனதில் கோட்டை கொண்டே கட்டிக்கொண்டே இருக்கிறார். இப்படி 1 மணி நேரம், அதில் அரை மணி நேரம், அதில் கால் மணி நேரம், இன்னும் 10 வினாடிகள். 10 வினாடிகள் இருக்கின்ற போது இந்த ஜனமேஜயன் மகாராஜா அந்த பிராமணர் தூங்கி கொண்டார். ஐயோ, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது, இந்த மனுஷன் சொல்லலைன்னா எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுமே, என்ன தப்பு செஞ்சிட போறாரேன்னு நினச்சி பக்கத்தில் இருக்கிற தர்ப புல்லை எடுத்து அந்த முதுகில் வச்சு தூங்கக்கூடாதுன்னு நினச்சி முதுகில் வைப்பார். ஐயோ எமான்னு கத்தி அந்த ஓ ஓன்னு கத்தி அந்த யாக குண்டத்திலே வீழ்ந்து செத்துருவான் இந்த அந்தணன். பக்குன்னு ஆகி போச்சு. என்னடா அது, நல்லா தானே இருந்தார், நான் என்னவோ தர்ப புல்லை எடுத்து வச்சேன் தொட்டேன், அவர் ஐயோயோன்னு யாக குண்டத்தில் விழுந்து செத்துட்டாரு. உக்காந்து அமைதியாக உக்காந்துங்கிறான் ஜனமேஜயன். அமைதியாக உக்காந்து கொண்டு அமர்ந்து கொண்டு அவையில் இருக்கின்ற போது அப்பொழுது இந்த வியாத வியாசர் வருவார். அப்பா என்னப்பா யாகெல்லாம் முடிஞ்சிச்சா, என்னப்பா தடுத்து நிறுத்திருக்கலாம், தடுத்து நிறுத்திருக்கலாம், மகாபாரத போரே நிறுத்திருக்கலாம் சொல்லியே உன்னுடைய பிரம்மத்தி தோஷத்தை தடுத்து நிறுத்தி முடிந்ததா? தடுத்து நிறுத்திட்டியாப்பா ராஜா? சுவாமி என்னை மன்னியுங்கள், நான் பெரும் தவறு எழுதிவிட்டேன். ஆனால் எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்ததுன்னு நிஜம்தான். நான் என்ன செய்தேன்? தர்ப புல்லை வைத்து தொட்டேன், அவர் அந்த யாககுண்டத்தில் வீழ்ந்து இறந்து விட்டார். இதற்கு என்ன தீர்வென்றே புரியவில்லையே என்று சொல்வார். அதற்கு அந்த வியாசரோ, வியாத வியாசரோ, அப்பா ஒன்றுமில்லை, 10 நாட்களாக யாகம் சொல்லவும் மந்திர உபாசம் செய்து கொண்டே இருக்கிறார். அவருக்கு இந்த சிறு தூக்கம் வந்தது. அந்த தூக்கத்திலே கனாவும் வந்தது. 10 நாட்களாக செய்து கொண்டிருந்த தூக்க இன்மையினால் அந்த அந்தணருக்கு கனவு வருகிறது. அந்த கனவில் மிகப்பெரிய காடு, அந்த காட்டில் இவர் நடந்து கொண்டே போகிறார். பின்னாடி பெரிய சிங்கம் வந்து துரத்துகிறது. சிங்கம் துரத்த இவர் ஓட, சிங்கம் துரத்த இவர் ஓட, ஒரு கட்டத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறார் இந்த அந்தணர். திடீரென்று அந்த சிங்கம் அவர் மீது பாய்ந்தது. பாய முற்படுகின்ற போதுதான் நீ தர்ப பிள்ளை எடுத்து தொட்ட, ஐயோ காப்பாத்துங்கன்னு அந்த யாகத்தில் வந்து செத்துட்டார். இதுதான் உண்மை. ஆவது நீ தொட்டதால் அல்ல, அந்த கனவில் வந்த ஒரு சிங்கம் தன்னை பிடிக்க வருமோ என்று எண்ணி யாக குண்டத்தில் விழுந்தார், மடிந்தார். ஆனால் உனக்கு பிராமணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து விட்டது. சுவாமி, இதுக்கு என்ன வழி? பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிச்சு, இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நான் எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும்? இதற்கு என்ன வழி? தாங்கள் தான் இந்த பாபகாரியத்திலிருந்து, இந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று வியாத வியாசர் பாத கமலங்களை பிடித்து கொண்டு இந்த ஜனமேஜய மகாராஜன் அழுகிறான். அதற்கு இந்த வியாத வியாசரோ, அப்பா, இந்த பிராமணனை கொன்ற பிரம்மத்தி தோஷம் உனக்கு பிடித்து விட்டது. பிரம்மத்தி தோஷம் நிவர்த்தியாவதற்கு ஒரு வழி இருக்கிறது. மகாபாரத கதையை நீ கேட்டோயானால், கேட்டு உணர்ந்து இருந்தமையானால் உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். சுவாமி, அப்படி ஒரு கதை இருக்கிறதா சொல்லுங்கள், அதை நான் கேட்கிறேன் என்று சொல்வார். அப்பா, இந்த கதை சொல்றதுக்கெல்லாம் எனக்கு டைம் கிடையாது. இந்த கதை சொல்ல என்னுடைய சிஷியன் வைசம்பாயன் ஒருவன் இருக்கின்றான், அவனை கதை சொல்ல அழைக்கின்றேன், அவனிடம் நீ கதை கேட்டு தெரிந்து கொள் என்று சொல்வார். வைசம்பாயர் வருகிறார். வைசம்பாயர் அரியாசனம் செய்து மிகப்பெரிய அவருக்கு தர்பார் அமைத்து, மிகப்பெரிய உயர்ந்த பல்லக்கு அமைத்து, பல்லக்கு ஆவது மிகப்பெரிய தர்பாரின் மேல் அவரை அமைத்து அமர வைத்து, பட்டாடுகள் பல அவருக்கு அணிவித்து இந்த ஜனமேஜயன் கேட்கின்றான், வைசம்பாயரே, இந்த கதையை நான் கேட்பேயானால் எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் தீருமா? அதற்கு வைசம்பாயர் சொல்கிறார், அப்பா ஜெயமேஜய மகாராஜா, இந்த பாரத கதையை தொடங்கும் பொழுது ஒரு கருப்பு ரிப்பனை ஒரு பெட்டகத்தில் வைத்து மூடிவிடு. நான் கதையை சொல்லி முடித்த பிறகு அந்த பெட்டகத்தை திறந்து பார், கருப்பு ரிப்பன் வெள்ளை ரிப்பனாக மாறிவிடும். என்ன சாமி சொல்றீங்க? நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். நம்பிக்கைதான், இறை நம்பிக்கைதான் இந்த உன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்கான காரணம் என்று சொல்வார். சரி என்று இந்த ஜனமேஜய மகாராஜா கேட்கின்றான். அந்த கதையை சொல்ல தொடங்குகின்றான். இந்த கதையை சொல்ல தொடங்குகின்றான். நானும் இந்த கதையை சொல்ல இந்த கதையை முடிக்கின்றேன். மற்றொரு பதிவில் இந்த வைசம்பாயர் கதை சொல்வது வழக்கம். அந்த வைசம்பாயர் என்ன கதை சொல்லுகிறார்? கதை என்பது வைசம்பாயர் மூலமாக தான் மகாபாரதம் கதை துவங்குகிறது. ஒரு திரைப்பட விநியோகஸ்தர் திரைப்படம் எடுக்கிறார். அந்த திரைப்படம் திரைக்கு வருவதற்கு டிஸ்ட்ரிபியூட்டர் தேவைப்படுகிறார், அதாவது திரைப்பட விநியோகஸ்தர். அந்த விநியோகஸ்தர் யார் என்றால் இங்கே இருப்பவர் பட தயாரிப்பாளர். இவர் ஜனமேஜய மகாராஜா. அது படத்தை வாங்குகின்ற தியேட்டர் உரிமையாளர் யார் என்றால், டிஸ்ட்ரிபியூட்டர் யார் என்றால் இந்த ஜனமேஜய மகாராஜா திரைப்பட விநியோகஸ்தர். அதை வாங்கி தியேட்டர் ஓனர் யார் என்றால் ஜனமேஜய மகாராஜன். படத்தை தயாரித்து விட்டான். அதை மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்றால் திரையரங்கு தேவை. அந்த திரையரங்காக இருப்பவன் தான் இந்த வைசம்பாயர். ஜனமேஜயன் டிஸ்ட்ரிபியூட்டர், வைசம்பாயர் கதை, அதாவது கதையை அந்த திரைப்படத்தை விநியோகம் செய்யக்கூடிய திரையரங்கு உரிமையாளர் வைசம்பாயர். அந்த வைசம்பாயர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை மற்றொரு பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.